ஜானகி சந்தியா சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மா வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம சீனு. அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு ஆதரவாக நின்று நீ அவளை இந்த மாதிரி பேசுகிறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது, நீ பேசுனது தப்புன்னு மாஸ் காட்டுறாங்க நம்ம சீனு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூ சரியாக போடல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து சீனு வந்து கிளம்பிக்கு இந்த பக்கம் வேகமாக போகிறாங்க மாயா மேலே உள்ள கோவத்தில். அந்த சமயத்தில் தான் இதுக்கப்புறமும் நம்ம வந்து விட்டு வச்சுருந்தா இந்த சீனு வந்து மாயா மேலே வந்து வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவோமா, வாமா போகலாம் போய் எல்லா உண்மையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பேசினதை பற்றி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தனாவும் சரி இந்த பக்கம் ஜானகி ரெண்டு பேரும் வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தனா வந்து சீனுக்கிட்ட வந்து கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி சீனு மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணுன்னு, நீ மாயாவுக்கு ஆதரவாக வந்து தயவு செஞ்சு பேசாத என்கிட்ட அப்படிங்கிறப்ப உங்கள் அம்மா பேசுனது தப்பு, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவகிட்ட வந்து கோவப்பட்டால் என்ன அர்த்தம், மாயாவை வந்து ரொம்ப நல்லவ தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப அவளால் தான் உன் வாழ்க்கை வந்து கதிர் கூட வந்து கேள்விக்குறியாகி இருக்குது, அதனால் எனக்கு மாயாவை பிடிச்சிருந்தும் நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தானே நான் இப்போ வந்து அவளை பிரிஞ்சிருக்கேன், நீ என்னடான்னா நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நம்ம குடும்பத்தில் பற்றி அவளுக்கு என்ன தெரியும், எந்த அக்கறையும் கிடையாது மாயாவுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி சொல்லாத மாமா, அவளுக்கு வந்து எல்லா அன்பு பாசம் இப்போதைக்கு என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடியும், முதல்ல புரிஞ்சுக்க, உங்கள் அம்மா வந்து என்ன பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கதிர் வந்து இந்த மாதிரி தாலி கட்டினது வந்து மாயாவுக்கு தான் தாலி கட்டினா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்து தப்பாக வார்த்தையை சொல்லிட்டாங்க, சேர்ந்து வாழ்கிறாங்கங்கிற மாதிரி அவள் தான் புருஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் என்ன பார்த்து பேசுகிற, யாரை பார்த்து என்ன பேசுகிறேங்கிறனால மட்டும்தான் வந்து மாயா அடித்தா தவிர அது தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா பேசுனாங்க, இடு நான் சும்மா விட மாட்டேன், இன்றைக்கி வந்து அவங்களா நானான்னு பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு செம கோவத்தில் வந்து பத்மா மேலே உள்ள கோவத்தில் வராங்க. அந்த சமயத்தில் இதை பார்த்தா அம்மா உங்ககிட்ட தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்கன்னா, வந்தோடனே வந்து ஆஹா என்ன இது, ஜானகியும் பக்கத்தில் தானா ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு வேளை வந்து நம்ம பேசுனதை வந்து சீனுக்கிட்ட மாட்டி விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து பேசின அவகிட்ட அப்படின்னு மெதுவாக கேட்குற மாதிரி கேட்டுட்டு, இப்போ ஆமாண்டா அவள் வந்து என்னை அடிச்சிருக்கா பார்த்தியா, அதெல்லாம் சும்மா விட சொல்கிறியா அப்படின்றப்ப, நீ பேசின பேச்சுக்கு யாராக இருந்தாலும் அதைத்தான் செய்வாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா, நீ பேசுனது ரொம்ப தப்பு, இன்னொரு தடவை இந்த மாதிரி வந்து கேவலமாக வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத, மாயா யாருன்னு நினச்ச அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப வந்து இந்த பக்கம் அப்போ ஜானகி வந்து பார்க்குறாங்க, மாயா மேலே இன்னமும் உனக்கு பாசம் இருக்குது அப்படின்னா மாயா மட்டும்தான் உனக்கு முக்கியமாடா, இந்த அம்மா உனக்கு முக்கியம் இல்லையாடா, அவள் வந்து நான் என்ன வேணாலும் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து கதிர் கூட வந்து சேர்த்து பேசிட்டேன், தப்பு தான் ஒத்துக்கிறேன் நான் தான், அதுக்காக என்ன என்ன பேசினாலும் அடிச்சிருவாளா அவ, அடிக்கிற அளவுக்கு வந்து அவளுக்கு உரிமை இருக்காடா சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து மறுபடியும் அமைதியாயிடுறாங்க. அம்மா பக்கம் வந்து சாஞ்சு பொறுமையாக வந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இங்கே சீனு போயிட்டு வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ செஞ்சது வந்து தப்பு தான் அப்படின்னு. அப்போ அவங்க பேசுனது சரியா? அவங்க பேசுனது பெரிய தப்பு. அதுக்காக உன்கிட்ட வந்து நீ என்கிட்ட பொறுமையாக சொல்லியிருந்தா அவங்கள நான் மன்னிப்பு கேட்க கூட உன்கிட்ட வச்சுருப்பேன். அதுக்காக நீ வந்து கை நீட்டிட்ட பாரு, அது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து கரெக்டாக மாயாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் ஒரு இடத்துக்கு வராங்க. வந்தோடனே என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப அப்போ தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுல வந்து கொஞ்சம் கூட அர்த்தமே கிடையாது, அதனால் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வக்கீலை பார்க்குறதுக்காக வர வச்சுருக்காங்க. வந்தோடனே இந்த பக்கம் மாயா வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகி பார்க்குறாங்க. என்ன சீனு இப்படி வந்து அவசரப்படுற அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ நான் என்ன உனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காதா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இனிமே வந்து உன் கூட சேர்ந்து வாழணுங்கிற வந்து கொஞ்சம் கூட வந்து வாய்ப்பே கிடையாதுங்கிற விஷயத்தை நான் நல்லாவே உணர்ந்துட்டேன். அதனால் இது ரெண்டு பேருக்கும் வந்து சரியான முடிவு தான், நீ முதல்ல வந்து கையெழுத்தை போடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா வந்து மனசில் ஒரு செகண்ட் நினைக்கிறாங்க, எப்படியோ வந்து நீ என்னை கூடி சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்ப, வெறும் இந்த கையெழுத்து மட்டும் நம்ம ரெண்டு பேரை வந்து பிரிச்சிடாது சீனு, உனக்கு உண்மை எதுவுமே தெரியாதனால என் மேலே வந்து அம்மா மேலே உள்ள பாசத்தினால இப்படி ஒரு முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து மாயாவும் போட்டுறாங்க, சீனுவும் ரெண்டு பேரும் போட்டுறாங்க. இன்னும் ஒரு வாரம் கழித்து வந்து மறுபடியும் வந்து கேஸ் வரும். அப்போ அந்த சமயத்தில் ரெண்டு பேருமே வந்து உங்களுக்கு சம்மதம்னு சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சுமூகமாக பிரிஞ்சிடலாம், அப்படி இல்லைன்னா வந்து மேற்கொண்டு என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனு மறுபடியும் கேட்குறேன்னு நினைக்காத, இது நீ எடுத்த முடிவா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உங்கள் அம்மாக்காக எடுத்த முடிவா அப்படின்னு மாயா வந்து கேட்டோன்னே, அது ரெண்டும் சேர்ந்தது தான். சரி இப்போ எதுக்கு நீ வள வளன்னு பேசிகிட்டு இருக்க, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை வந்து இப்படியே வந்து அழைச்சிட்டு இப்படியே மாடிப்படியில் இறங்கி வராங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. சீனு கூட ஆரம்பத்தில் சண்டை போட்டது, அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு விஷயமா சாருக்கிட்டேருந்து வந்து காப்பாற்றினது, உடனே வந்து சீனு வந்து மலை மேலே தாலி கட்ட போனது, ஒவ்வொரு சீனும் நினச்சி பார்த்துட்டு இந்த பக்கம் ஃபீல் பண்ணுறதோட முடிச்சிருக்காங்க.